வாழ்க்கை கற்றுத்தந்த முக்கியமான பாடங்கள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். காரணம், நான் 100 வெற்றிகளை பார்த்தவன் அல்ல, 6000 தோல்விகளை பார்த்தவன். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கட்டும். 10வது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி முத்தமிட்டு சொன்னது, நீ 9 முறை எழுந்தவன் என்று. உன் முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை பற்றி கவலைப்படாதே, நீ அவர்களுக்கு 2 அடி முன்னால் இருக்கிறாய் என்று பெருமைப்படு. ஒரு மனிதனுக்கு வெற்றியை கற்றுத்தரும் குரு யார் தெரியுமா? பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள், மனைவி, ஆசிரியர் இவர்கள் யாரும் இல்லை, தோல்விதான். சாத்தியம் என்கிற வார்த்தைதான் அசாத்தியம் என்பதன் அஸ்திவாரம். இனிப்பும் கசப்பும் மகிழ்வும் உனக்குள்ளேதான் இருக்கிறது. உனக்கு இன்பம் தர உன்னைத் தவிர யாராலும் முடியாது. விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம். முடங்கிக் கிடந்தால் சிலந்தியும் சிறை பிடிக்கும். எழுந்து நட, எரிமலையும் வழி கொடுக்கும். மேலும் பல வீடியோக்களுக்காக என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.